வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று வள்ளுவரை போற்றுகிறார் பாரதியார். அவர் கொடுத்த திருக்குறள் எத்தனை சிறப்பு மிக்கது அப்படின்னு சொன்னா ஒரே ஒரு சான்று சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஆயிரத்தி எழுநூற்று தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டு கிழக்கிந்திய கம்பெனி இங்க வந்த போது அதில் எழுத்தராக இருந்தவர் எல்லிஸ். ஆயிரத்தி எண்ணூத்தி பத்தாம் ஆண்டு படிப்படியாக முன்னேறி சென்னை மாகாணத்தினுடைய ஆட்சியராகிறார். ஆயிரத்தி எண்ணூற்றி பனிரெண்டாம் ஆண்டு புனித ஜார்ஜ் கோட்டையிலே தி மெட்ராஸ் காலேஜ் அவரால் நிறுவப்பட்டது. ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டாம் ஆண்டு ஒரு பெரிய பஞ்சம் வருகிறது. சென்னையிலே பெரிய பஞ்சம் வரும்போது இருபத்தி ஏழு கிணறுகளை அவர் தோண்டுகிறார்னு சொல்றாங்க மக்களுடைய நலனுக்காக. ஒவ்வொரு கிணற்றிலும் திருக்குறளை எழுதி வைத்திருக்கிறார். அதற்கு சான்று இன்றைக்கு ராயப்பேட்டையிலே பெரிய பாளையத்தம்மன் கோவில் கிணற்றிலே கூட ஒரு கிணறு இருக்கிறது. அந்த கிணற்றிலே அவர் எழுதி வைத்த குறள், இரு புனலும் வாய்த்த மலையும் வறுப்புணலும் வல்லரனும் நாட்டிற்கு உறுப்பு. இன்றைக்கு சுற்றுச்சூழல் என்ற தனி பாடப்பிரிவே இந்த இயற்கை வளத்தை எப்படியெல்லாம் காக்க வேண்டும் என்று சொன்னது அன்றைக்கு திருக்குறளிலே இருந்து அவர் கையாண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, அறத்துப்பாலின் முதல் பதிமூன்று அதிகாரங்களை முதன் முதலாக ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவரும் எல்லீஸ் என்கிற எல்லீசன் துரை அவர்களே.